மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்ததா சிறப்பா செயல்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட இவர் வந்து பரிசெல்லாம் வாங்கியிருக்காரு. அதனால என்னன்னா இவர் அவங்க இதுல வந்து மெயினா வந்து அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கு அப்படிங்கறத தாண்டி என்னன்னா இவங்களாலதான் இந்த கொலை நடந்திருக்குங்கிறத இப்ப எல்லாருமே குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
ம்.
இப்போ தாசில்தாரு இதுக்கு மெயின் குற்றச்சாட்டா வர்றாரு.
இது
இவர் சொன்னதுனாலதான் இந்த கனிமங்கள் அங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கு, அதுக்கு பிறகு இப்ப அவங்க கொலையும் நடந்திருக்குது அப்படிங்கிறது.
ம்.
அதே மாதிரி கோட்டாட்சியர்கிட்டையும் அவங்க மனு கொடுத்திருக்காங்க, நடவடிக்கை இல்லை.
ம்.
மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் மனு கொடுத்திருக்காங்க, நடவடிக்கை இல்லை. அதனால ஒட்டுமொத்தமா மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இவருடைய மனுக்களை பெற்று நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத இப்ப சமூக ஆர்வலர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதுக்கான போராட்டங்களையும் கையில் எடுத்திருக்காங்க. அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு அப்படின்னு சொல்லி இப்ப வந்து சமூக ஆர்வலர்கள் போராட்டத்துக்கு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இப்ப இல்ல நாளை நாளை மறுநாள்ல இருந்து போராட்டங்கள் தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப நன்றி. பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி.